வணக்கம், நான் Dr Sudhakar. Welcome to my channel. பெற்றோர்கள் குழந்தைகளை வளர்த்தும் போது ஃபேஸ் பண்ணுற பல பிரச்சனைகளில் முக்கியமான பிரச்சனை மோஷன் ப்ராப்ளம். எஸ்பெஷலி குழந்தை மோஷன் போகும்போது முக்கிறது, நெளிக்கிறது, ரொம்ப சிரமப்பட்டு மோஷன் போகிறது, இல்லை குழந்தை கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் மோஷன் வர்றதை அடக்கிக்கிறது, இதெல்லாமே ரொம்ப காமனான ப்ராப்ளம். பிறந்த ஒரு சில மாதத்தில் குழந்தை போகும்போது முக்குவாங்க, அழுவாங்க, நெளிப்பாங்க, இதெல்லாம் நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்போம். பட் இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு ஈஸியான தீர்வு இருக்காதா அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஈஸியான தீர்வு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எலிமினேஷன் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது விஷயத்தை ரீசெண்டாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில், ஃபாரின் கண்ட்ரீஸில் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எலிமினேஷன் கம்யூனிகேஷன்னா என்ன, இது வந்து குழந்தைங்களோட மோஷன் பிரச்சனைக்கு எந்த மாதிரி உதவுது, இதை எப்படி ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலிமினேஷன் கம்யூனிகேஷன் EC அப்படின்னு சொல்லலாம். இதை இன்ஃபேண்ட் பாட்டி ட்ரைனிங் இல்லைன்னா இன்ஃபேண்ட் டாய்லெட் ட்ரைனிங் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைங்க ஈவன் பிறந்து ஒரு மாதம் 2 மாதம் தான் ஆயிருக்கு அப்படின்னாலுமே யூரின் போகிறதுக்கு, மோஷன் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் சிக்னல் கொடுப்பாங்க. அந்த சிக்னலை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு யூரினோ மோஷனோ போகிறதுக்கு ஏதுவான ஒரு என்விரான்மெண்ட், சூழ்நிலையை உருவாக்கி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க யூரினும் மோஷன் ஈஸியாக போயிடுவாங்க. இதுக்கு பேர் தான் எலிமினேஷன் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. AAP, அதாவது அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ், இவங்களோட ரெக்கமெண்டேஷன் படி ஒரு 1.5 வயசு 2 வயசுக்கு முன்னாடி குழந்தைக்கு டாய்லெட் ட்ரைனிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த EC method வந்து பியூராக டாய்லெட் ட்ரைனிங் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். டாய்லெட் ட்ரைனிங் அப்படின்னா நம்ம நினைக்கிற டைமில் குழந்தைய மோஷன் போக வைக்கிற மாதிரி பழக்கணும் அப்படின்னா அது டாய்லெட் ட்ரைனிங். இந்த எலிமினேஷன் கம்யூனிகேஷன் ஈஸியில் குழந்தைங்க நினைக்கிறப்ப நம்ம மோஷன் போக வச்சு பழக்கிறோம், அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, குழந்தைங்களுக்கு யூரினோ மோஷனோ வருது அப்படின்னா அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில சிக்னல்ஸ் கொடுப்பாங்க. சில குழந்தைங்க அழுவாங்க, சில குழந்தைங்க முக்கிக்கிட்டு இருப்பாங்க, சில குழந்தைங்க வித்தியாசமாக சவுண்டு கொடுப்பாங்க, சில குழந்தைங்க ஆக்டிவாக இருக்கிறத நிறுத்திட்டு சடனாக வித்தியாசமாக ரியாக்ஷன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாங்க. இதை பற்றி நான் சொல்கிறத விட பேரண்ட்ஸான நீங்கள் ஈவன் ஒரு சில வாரங்களுக்கு குழந்தைய க்ளோஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணிங்கன்னா யூரின்கோ மோஷனுக்கோ எப்படி சிக்னல் கொடுக்குறாங்க அப்படின்னு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு, ஒன்ஸ் நீங்கள் இந்த சிக்னல் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தது குழந்தைக்கு ஈஸியாக யூரின் மோஷன் போகிற மாதிரி பொசிஷனில் குழந்தைய வச்சுருக்கணும். அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் இந்த எலிமினேஷன் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது புதுசாக வெஸ்டர்ன் கண்ட்ரியில் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன். அது தப்பு.
நம்ம ஊரில் நம்ம கல்ச்சரில் காலங்காலமாக இந்த எலிமினேஷன் கம்யூனிகேஷனுங்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். ரீசெண்டாக தான் அந்த விஷயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மறந்துட்டு வரோம். தாலாட்டு அப்படிங்கிற ஒரு சூப்பரான விஷயத்தை, ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயத்தை எப்படி நம்ம கிராஜுவலாக மறந்துட்டு இப்போ ரீலேர்ன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கோமோ, அந்த மாதிரி உங்களோட அம்மா அப்பா ஜென்ரேஷன், தாத்தா பாட்டி ஜென்ரேஷன்லலாம் ஈவன் 2 மாதம் 3 மாதம் குழந்தைங்களை கூட காலில் போட்டு மோஷனுக்கு உட்கார வைப்பாங்க. இதை தான் புதுசாக வெஸ்டர்ன் கண்ட்ரியில் கண்டுபிடிச்ச மாதிரி எலிமினேஷன் கம்யூனிகேஷன் சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம டாபிக் திரும்பி வருவோம். எலிமினேஷன் கம்யூனிகேஷன் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியான பெஸ்ட் மெத்தட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, குழந்தைங்கள காலில் போட்டு அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் உட்கார வச்ச மாதிரி உட்கார வைக்கிறது ரொம்ப ஈஸியான கம்ஃபர்டபுளான மெத்தட். இதை குழந்தை பிறந்த ஒரு சில வாரங்கள்லேயே நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம், தப்பு கிடையாது. குழந்தைக்கு ஓரளவுக்கு தலை நிற்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற சுச்சுவேஷனில் ஆல்டர்னேட்டிவாக நம்ம குழந்தைங்களுக்குன்னு இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் பாட்டி கிடைக்கும், இதில் கூட நீங்கள் உட்கார வைக்கலாம். உட்காந்து பழகாத குழந்தைங்களுக்கு தலை நிற்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் கையில் சப்போர்ட் பண்ணி இதில் உட்கார வைக்கலாம். உட்காந்து பழகின குழந்தைங்களுக்கு அவங்களே அப்படியே உட்காந்துக்குவாங்க. குழந்தைங்க கொஞ்சம் பெருசாக ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணுறது அப்படியே இந்தியன் டாய்லெட் மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் ரெக்கமெண்டேஷன் படி அவங்க இந்த காலில் உட்கார மெத்தட் சொல்கிறது கிடையாது. குழந்தைங்களோட முதுகு பகுதி அம்மாவோட வயிற்றுல படுற மாதிரி வச்சுட்டு காலை அப்படியே குத்த வச்ச பொசிஷனில் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த பொசிஷனுமே குழந்தை மோஷன் போகிறதுக்கோ யூரின் போகிறதுக்கோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த பொசிஷன் கூட ஃபாலோ பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் பல பொசிஷன்ஸ் இருக்குது. வேணும்னா நீங்கள் உங்கள் ஓன் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் எந்த மெத்தட் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த மெத்தட் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்க டாக்டர், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆகணுமா, என் குழந்தை அப்படியே படுத்துக்கிட்டே நல்லா தான் மோஷன் போய்க்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஃபாலோ பண்ணியே ஆகணும்னு அவசியம் கிடையாது. பட் இதனால் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. என்னன்னு சொல்கிறேன். நான் நார்த் இந்தியாவில் பீடியாட்ரிக்ஸ் படிச்சுட்டு இருக்கும்போது பேரண்ட்ஸ் ஃபாலோ பண்ண ஒரு காமனான விஷயம் சொல்கிறேன். குழந்தைங்க தூங்கி எந்திரிச்சோன்னே 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் 1 வயசு 2 வயசு எந்த ஏஜ் வேணால் இருக்கட்டும், எந்திரிச்சிட்டு அவங்களுக்கு ஃபீடிங்கோ சாப்பிட்றதுக்கோ கொடுத்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு யூரின் போகிற மாதிரி இடத்துல நின்றுட்டு குழந்தைய அண்டர் ஆர்ம்ஸில் கை வச்சுட்டு தூக்கி பிடிச்சிக்குவாங்க. தூக்கி பிடிச்சிட்டு உசு உசுன்னு சவுண்டு கொடுத்துட்ருப்பாங்க. ஆரம்பத்தில் அது எனக்கு என்னன்னு புரியல. அதுக்கப்புறம் நோட் பண்ணி பார்த்தா இந்த சவுண்டு கொடுத்து ஒரு நிமிஷத்தில் குழந்தை யூரின் போயிடுவாங்க. சில பேரண்ட்ஸு மோஷன் போகிற மாதிரி பொசிஷன் வச்சுட்டு காலில் போட்டு இல்லாட்டி அந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு வித்தியாசமாக போ போ போன்னு ஏதோ சவுண்ட் பண்ணிட்டுருப்பாங்க. என்னன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் குழந்தை மோஷன் போயிடுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணது எலிமினேஷன் கம்யூனிகேஷன் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ குழந்தை ஒவ்வொரு தடவையும் யூரின் போகும்போது அவங்க வந்து உசு உசுன்னு சவுண்ட் பண்ணி குழந்தையோட பிரெயினை ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ரிப்பீட்டடாக பண்ணதுக்கப்புறம் ஈவன் குழந்தைங்களுக்கு நிறைய யூரின் வரல அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலுமே அந்த கரெக்டான இடத்துக்கு போயிட்டு கரெக்டான பொசிஷன் வச்சுட்டு இந்த மாதிரி சவுண்டு கொடுத்தா அந்த சவுண்டு கேட்டுட்டு அவங்களே யூரின் போயிடுவாங்க. இதை கண்டிஷனிங் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதையே நீங்கள் மோஷனுக்குமே ஃபாலோ பண்ணலாம். கிராஜுவலாக குழந்தையோட தேவையை அறிஞ்சிட்டு உங்களுக்கு ஏற்ற டைமில் நீங்களே யூரினோ மோஷனோ போக வச்சு பழக்கிடலாம். ஈவன் குழந்தைக்கு 2 மாதம் 3 மாதம் இருந்தாலும் இந்த டெக்னிக் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ரெண்டாவது அட்வான்டேஜ் என்னென்னா, குழந்தைங்க படுத்துட்டு இருக்கும்போது அந்த பெருங்குடல் ரெக்டம்னு சொல்லுவோம், இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்காது, மோஷன் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த பொசிஷனில் நம்ம மடக்கி உட்கார வச்சோம் அப்படின்னா அந்த ரெக்டம் அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட் ஆகிக்கும், மோஷன் வர்றது ஈஸியாக வரும். கூட சேர்ந்து கிராவிட்டி, புவியீர்ப்பு சக்தி மூலயமா குழந்தைங்க மோஷனை ஈஸியாக இவாக்குவேட் பண்ணி பழகிக்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கே நிறைய அட்வான்டேஜஸ் தெரிய ஆரம்பிக்கும். பை சான்ஸ் யாராவது ஒருத்தர், என்னங்க டாக்டர் 2 மாதம் 3 மாதம் குழந்தைக்கெல்லாம் நம்ம சொல்லி அவங்க யூரினோ மோஷனோ போகிற மாதிரி ட்ரைனிங் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். உதாரணத்துக்கு 1 மாதம் 2 மாதம் குழந்தையெல்லாம் அம்மாவோட ஸ்மெல்லு தெரிஞ்சாலே பால் தேட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ரிஃப்ளெக்ஸை யூரின் மோஷனுக்கும் உங்களால் கொண்டு வர முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரும்பாலான குழந்தைங்களுக்கு இது வேலை செய்யும். ஈவன் பை சான்ஸ் இது உங்கள் குழந்தைக்கு வேலை செய்யலினாலும் இதனால் ஒரு பெரிய நஷ்டமோ பெரிய சைடு எஃபெக்டோ கிடையாது. நம்ம மருந்து மாத்திரை இந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. இயற்கையான மெத்தடில் ட்ரை பண்ண போகிறோம், அவ்வளோதான். வந்தால் பயங்கர லாபம், இல்லாட்டி ஒரு பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. இந்த எலிமினேஷன் கம்யூனிகேஷன் பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை பற்றி ஓவராலாக ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். குழந்தைக்கு காலில் எப்படி போட்டு பழக்கிறதுன்னு தெரியலனா வீட்டில் இருக்க பெரியவங்ககிட்டயோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களில் யாராவது பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃப்யூச்சரில் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும் கூட இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.